வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். இன்று பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி மூணாம் நாள். மேஷராசிக்காரர்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். ரிஷபராசிக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பண நெருக்கடி ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் சீராகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறவுகளில் கவனம் தேவை. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். துலாம் ராசிக்காரர்கள் சில முக்கிய விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தவும். மகர ராசிக்காரர்கள் மற்றவர்களுடன் கவனமாக பழகுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவு சாதகமாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். வாருங்கள், இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து முதல் ஏழு முப்பத்தி மூணு வரை, மதியம் பன்னெண்டு இருபத்தி மூணு முதல் ஒன்று ஐம்பது வரை, மாலை மூணு பதினேழு முதல் நாலு பதினைந்து வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒம்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் ஹஸ்தம் சித்திரை. இன்றைய நாள் கீழ்நோக்கு நாள். லக்னம் மகர லக்னம். திதி அஷ்டமி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். அடுத்ததாக பன்னெண்டு ராசிகளுக்கும் இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும் என்பதை தெளிவாக பார்க்கலாம்.
மேஷராசிக்காரர்களே, உடல் நலம் சிறிது சோர்வு மற்றும் உடல் வலிகள் ஏற்படலாம். உடற்பயிற்சியுடன் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். குடும்பத்தில் சிறிது கலகலப்பாக இருக்கலாம், ஆனால் விரைவில் அமைதியாக முடிவும். பணவரவு சராசரியாக இருக்கும். அதிக வருமானம் பெற ஆற்றல் மிக்க முயற்சி தேவை. தொழிலில் சாதனை செய்ய வேண்டும். அசாதாரண முன்னேற்றம் இல்லை. வேலையில் சாதாரண முன்னேற்றம், ஆனால் திறமையை காட்ட நீங்கள் செயல்பட வேண்டும். மாணவர்கள் சிறந்த முன்னேற்றம் இருக்கு. திருமணத்தில் சிறிய பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் குறைவாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட திசை மேற்கு. ரிஷபராசிக்காரர்களே, இன்று உங்கள் உடல் நலம் சரியாக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் உணரக்கூடும். குடும்பத்தில் சிறிய நெருக்கடியான நேரம், ஆனால் சமாதானமாக முடியும். பணவரவு மேம்படும், ஆனால் சில செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. தொழிலில் நன்மைகள் ஏற்படும். வேலைகளில் சிறந்த முடிவுகள் எடுப்பீர்கள். வேலையில் முன்னேற்றம் கிட்டாது, அதிக முயற்சி தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் சிறிது சிரமம் ஏற்படும், ஆனால் அதிக முயற்சி வெற்றியை தரும். திருமணத்தில் சிறிய சிரமங்கள், குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. மிதுன ராசிக்காரர்களே, உடல் நலத்தில் சரி உடல் நலம் சரியில்லை, சிறிது சோர்வு இருக்கக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல், நல்ல உறவுகள் ஏற்படும். பணவரவு சாதாரணமாக இருக்கும், ஆனால் வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் சிறந்த முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் வரும். வேலையில் நல்ல முன்னேற்றம் காணலாம், ஆனால் சவால்கள் இருக்கக்கூடும். மாணவர்கள் படிப்பில் சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். திருமணத்தில் சிறந்த உதவி, குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட திசை தெற்கு. கடகராசிக்காரர்களே, உடல் நலம் சாதாரணமாக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல உறவு, மகிழ்ச்சியான தருணங்கள். பணவரவு அதிகரிக்கும், ஆனால் செலவுகள் கூடலாம். தொழிலில் முன்னேற்றம் கிட்டாது, ஆனால் முயற்சிகள் அதிகரிக்கவும். வேலையில் சவால்கள் உள்ளன, ஆனால் துணையுடன் முன்னேற முடியும். மாணவர்கள் சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். திருமணத்தில் சிறிய சிரமங்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு.
சிம்ம ராசிக்காரர்களே, உடல் நலத்தில் நல்ல நிலையில் இருக்கும். குடும்பத்தில் சமாதானமாக மற்றும் இணக்கமாக இருக்கிறது. பணவரவு குறைவாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தவும் அவசியம். தொழிலில் சாதனை செய்ய முடியும், ஆனால் சில சவால்கள் இருக்கின்றன. வேலையில் சிறிய முன்னேற்றம், அசாதாரண முன்னேற்றம் இல்லை. மாணவர்களுக்கு கடுமையான சிரமம். திருமணத்தில் நல்ல முடிவுகள் வரும். குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட திசை தென்தேற்கு. கன்னிராசிக்காரர்களே, உடல் நலம் சரியான நிலையில் இருக்கும். குடும்பத்தில் நல்ல உறவு, சமாதானம் மற்றும் மகிழ்ச்சி. பணவரவு நல்லது. புதிய வாய்ப்புகள் தோன்றும். தொழிலில் நன்மைகள் ஏற்படும். முன்னேற்றம் கண்டறியப்படும். வேலை கஷ்டம் கொடுக்கும், ஆனால் பயன் இருக்கும். மாணவர்களுக்கு முன்னேற்றம், வெற்றிகள் வரலாம். திருமணத்தில் பாக்கியம், குழந்தை பெருமை பெறும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட திசை மேற்கு. துலாம் ராசிக்காரர்களே, உடல் நலம் சரியாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம், ஆனால் அவை விரைவில் தீர்க்கப்படும். பணவரவு பொதுவாக இருக்கலாம், ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். தொழிலில் முன்னேற்றம். தொழிலில் சில சவால்கள் இருக்கலாம். உங்கள் திறமையை வெளிப்படுத்துவது முக்கியம். வேலையில் முன்னேற்றம் இருக்கும், ஆனால் புதிய வாய்ப்புகள் தேடுங்கள். மாணவர்கள் படிப்பில் சிறிய சிரமங்கள் இருக்கும், ஆனால் கடுமையாக படித்தால் வெற்றி கிடைக்கும். திருமணத்தில் சிறிது சிரமங்கள் இருக்கும், ஆனால் பாக்கியம் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. விருச்சிக ராசிக்காரர்களே, உடல் நலம் சிறந்ததாக இருக்கும், ஆனால் உடல் சோர்வு ஏற்படலாம். குடும்பத்தில் நல்ல உறவுகள் மற்றும் தயா தாயாரின் பாசம் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். நிதி நிலையில் நில் நல்லது நடக்கும். தொழிலில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். உங்கள் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வேலையில் சிறந்து முன்னேறும். கடுமையான உழைப்புக்கு நல்ல முடிவு கிடைக்கும். மாணவர்கள் மிக திறமையானது மற்றும் கல்வியில் முன்னேற்றம். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட திசை தெற்கு.
தனுஷ ராசிக்காரர்களே, உடல்நலை வழக்கமானதாக இருக்கும். உடற்பயிற்சி முக்கியம். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி இருக்கும். பணவரவு சில ஈடுபாடுகள் இருக்கும், ஆனால் கடுமையாக உழைத்தால் முன்னேற்றம் கண்டறியலாம். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தோன்றலாம், ஆனால் பணியிடத்தில் சவாலாக இருக்கின்றன. வேலைக்கான புதிய வாய்ப்புகள் உங்களின் திறமையை வழிகாட்டும். மாணவர்கள் படிப்பில் சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. மகர ராசிக்காரர்களே, உடல் நலம் சரியான நிலையில் இருக்கும். அதிக சோர்வு இல்லாமல் கவனம் தேவை. குடும்பத்தில் நல்ல சூழல், மகிழ்ச்சி மற்றும் உறவுகள் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக வேலை செய்யுங்கள். தொழிலில் மிகுந்த முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் உள்ளன. வேலையில் முன்னேற்றம் காணலாம். நீண்ட நேரத்தில் சிறந்த முடிவுகள் எடுப்பீர்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் காண்பார்கள். திருமணத்தில் நல்ல நல்ல பாக்கியம், குழந்தை பெறும் பா பாக்கியம் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. கும்பராசிக்காரர்களே, உடல் நலம் சரியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் அமைதியான சூழல், மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவு சாதாரணமாக இருக்கும். சேமிப்பில் கவனம் செலுத்தவும். தொழிலில் சிறந்த முன்னேற்றம் இருக்கும். புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் சிறந்த முன்னேற்றம் காத்திருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். திருமண பாக்கியம், குழந்தை பெறும் பாக்கியம் இவை அனைத்தும் நல்லதே நடக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட திசை மேற்கு. மீன ராசிக்காரர்களே, உடல் நலம் சரியில்லை. சோர்வு மற்றும் அச் அச்சுறுத்தும் வகையில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கக்கூடும். குடும்பத்தில் நல்ல உறவு, சகோதரர்களுடன் நல்ல உறவு மேம்படும். பணவரவு கிட்டாது, ஆனால் நீண்டகால வாக்குறுதிகள் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தொழில் முன்னேற்றம் இல்லாமல் சிறிய சவால்கள் ஏற்படும். வேலைகள் சவால்கள் இருக்கலாம், ஆனால் உங்கள் திறமையால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதாரணமான முன்னேற்றம், ஆனால் கடுமையாக படித்தால் வெற்றி நிச்சயம். திருமணத்தில் சிறிது பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி.